அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்போதாவது கெட்ட எண்ணங்களும் தவறான ஆசைகளும் வருவது இயற்கை. மனதில் தோன்றும் இந்த கெட்ட எண்ணங்களை எப்படி வெல்வது என்பதை இந்த கதை மூலம் தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. வெகு காலத்திற்கு முன்பு திரேந்திரன் என்ற ஒரு இளைஞன் சிவபெருமானை தீவிரமாக வழிபட்டு வந்தான். அவன் எப்போதும் தியானம் செய்து தவம் புரிந்தான். ஒருமுறை கும்பமேளாவிற்கு சென்றபோது அங்கே அழகான பெண்களை பார்த்தான். அவர்கள் மீது அவனுக்கு ஆசை உண்டானது. இது அவன் செய்து வந்த தவத்திற்கு இடையூறாக இருந்தது. அதனால் திரேந்திரன் மிகவும் வருத்தப்பட்டான். நான் சிவபெருமானின் பக்தன், எனக்கு எப்படி இப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்கள் வரலாம் என்று நினைத்தான். மன அமைதியின்றி குழப்பத்துடன் தன் தியான இடத்திற்கு திரும்பினான். சிவபெருமான் சிலையின் முன் அமர்ந்து வேண்டினான். சிவபெருமானே, என் மனதில் ஏன் இப்படி கெட்ட எண்ணங்களும் காம எண்ணங்களும் வருகின்றன? தயவு செய்து இவற்றிலிருந்து விடுபட வழி சொல்லுங்கள் என்று பிரார்த்தனை செய்தான். அவனது உண்மையான பக்தியைக் கண்டு சிவபெருமான் தோன்றினார். மகனே, மனிதனின் மனம் வெளிப்புற விஷயங்களை விரும்புவது இயல்புதான். ஆனால் அதை நீ கட்டுப்படுத்த 3 வழிகளை பின்பற்ற வேண்டும் என்றார். சிவபெருமான் சொன்னார், திரேந்திரா, மனம் எப்போதும் அலைந்து கொண்டே இருக்கும். கெட்ட எண்ணங்களும் காமமும் அந்த மனதின் விளைவே. ஆனால் இவை நிலையற்றவை என்று நீ புரிந்து கொண்டால் நீ அவற்றை கட்டுப்படுத்த முடியும். கெட்ட எண்ணங்கள் வரும்போது நீ உன்னையே கேள், இந்த எண்ணங்கள் என் வாழ்க்கைக்கு அமைதியை தருமா? உண்மையான சந்தோஷத்தை தருமா? திரேந்திரன் தலையை வணங்கி, மகாதேவா, நான் புரிந்து கொண்டேன். இனி ஒவ்வொரு கெட்ட எண்ணத்தையும் கவனித்து அதை அகற்ற முயற்சிப்பேன் என்றான். சிவபெருமான் மேலும் சொன்னார், உன் மனம் அலைபாயும் போது அதை அமைதிப்படுத்த தியானம்தான் சிறந்த வழி. தியானம் செய்யும் போது ஓம் நம சிவாய் என்று ஜெபம் செய். இந்த மந்திரம் உன் மனதை ஒருமுகப்படுத்தி உன் ஆசைகளை கட்டுப்படுத்தும். மகாதேவா, தியானம் செய்வது எப்படி என்று திரேந்திரன் கேட்டான். சிவபெருமான் விளக்கினார், உன் கண்களை மூடு, உன் மூச்சை கவனி, தொடர்ந்து ஓம் நம சிவாய் என்று ஜெபம் செய். இதனால் உன் மனம் அமைதியாகும், காம எண்ணங்கள் மெல்ல மெல்ல விலகும். திரேந்திரனுடனே ஒவ்வொரு நாளும் தியானம் செய்து சிவமந்திரத்தை ஜெபிப்பதாக உறுதியளித்தான். சிவபெருமான் மேலும் சொன்னார், திரேந்திரா, நீ சாப்பிடும் உணவும் நீ பார்க்கும் விஷயங்களும் உன் மனதை பாதிக்கும். அதனால் நல்ல தூய்மையான உணவை சாப்பிடு. காலையில் சீக்கிரம் எழுந்து இறைவனை தியானம் செய். உன் புலன்களை நல்ல செயல்களில் ஈடுபடுத்து.
யார் தன் ஆசைகளை அடக்குகிறாரோ அவரே உண்மையான சந்தோஷத்தை அடைவார். சிவபெருமானின் அறிவுரைகளை கேட்ட திரேந்திரன் அவற்றை தன் வாழ்க்கையில் கடைப்பிடித்தான். தியானம் செய்தான், கெட்ட எண்ணங்களை கட்டுப்படுத்தினான், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தான். கொஞ்ச காலத்தில் அவன் மனம் அமைதியானது. கெட்ட எண்ணங்கள் அவனை விட்டு விலகின. அவன் சிவபெருமானின் பக்தியில் ஆழ்ந்தான். சிவபெருமான் நமக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், கெட்ட எண்ணங்களையும் காமத்தையும் வெல்வது கடினமில்லை. அதற்கு நாம் நம் மனதை சரியாக புரிந்து கொண்டு தியானம் செய்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். இப்படி செய்தால் நாம் அமைதியையும் சந்தோஷத்தையும் பெறலாம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஓம் நம சிவாய.